ஜீ தமிழில் எல்லோருக்குமே பிடித்த ஒரு serial தான் Anna serial. Anna serial வந்துட்டு ஜீ தமிழ்லேயே நம்பர் 1 அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மக்கள்கிட்ட நல்ல ஒரு ரீச். அண்ட் இப்போ கம்மிங் சண்டே 2.5 மணி நேரம் ஸ்பெஷல் serial ஷோவை வந்து டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. ஸோ நிறைய நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் நம்ம வந்து ப்ரோமோவே பார்த்துருப்போம். நம்மளுடைய Anna சண்முகம் வந்துட்டு இப்போது டூயல் ரோல் வந்து பண்ணுறாங்க. ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இருக்குது. அந்த ஆக்சிடெண்ட்டில் ஒரு நபரை நம்ம சண்முகம் ஐயா தான் வந்து காப்பாற்றுறாரு. அவர் யார் அப்படின்னு வந்து கேட்டால் அவருமே நம்ம செந்தில் தான். ஸோ சரவணன், டாக்டர் சரவணன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் தான் இரட்டை வேடங்கள் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அண்ட் அந்த ஒரு சந்திப்பிலேயே வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. டாக்டர் சரவணனுடைய லவ்வர் கிட்ட போய் சேரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் டாக்டர் சரவணன் இடத்துல வந்து சண்முகமும், சண்முகம் இடத்துல சரவணனும் போகிறாங்க. மாறு வேடத்தில் போகிறாங்க. அதாவது சண்முகம் கெட்டப்பில் சரவணனும், சரவணன் கெட்டப்பில் சண்முகமும் வந்து போகிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இது மூலயமா வீராக்கு ஒரு கட்டத்தில் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ், நிறைய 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 எதிர்பார்க்காத நிகழ்வுகள்லாம் நடக்க இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் இந்த டூயல் ரோலை நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.